Greetings to everyone. Skills for survival. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஸ்கில் என்னன்னு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசிப்ளின், சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம். கரெக்டாக சொல்லணும்னா சுய ஒழுக்கம். நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு பார்த்தீங்கன்னா செல்ஃப் டிசிப்ளின் ரொம்பவே முக்கியம். ஆனா அதை விட முக்கியம், நம்ம வாழ்க்கையில முன்னேறினதுக்கு அப்புறமாவும் நமக்கு ஒரு சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் நம்ம செல்ஃப் டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும். அப்பதான் அந்த சக்சஸை வந்து நம்மளால தக்க வச்சுக்க முடியும். பொதுவாகவே நம்ம வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம ரொம்ப செல்ஃப் டிசிப்ளினோட, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நம்ம வந்து அந்த வேலையை செஞ்சுட்டு இருப்போம். ஸோ நமக்கு சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் பேரு, புகழ், பணம் இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் செல்ஃப் டிசிப்ளின் மெயின்டைன் பண்றது கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனா அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. ஸோ நம்ம லைஃப்ல எவ்வளோ பெரிய சக்சஸ்க்கு போனாலும் இந்த self discipline is very important. ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை தான் அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து ஒரு நல்ல பாடமா அமையும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான செலிபிரிட்டி பத்தி உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கிறிஸ்டியானோ ரொனால்டோ நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் வந்து world famous football player. So அவர் வந்து ஃபுட் ஹேபிட் அண்ட் அவருடைய ப்ராக்டிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே செல்ஃப் டிசிப்ளினா இருப்பாருங்களாம். ஃபார் எக்ஸாம்பிள், அவருக்கு வந்து ஆல்கஹால் கன்சியூமிங், அதுக்கப்புறமா சிகரெட் ஸ்மோக்கிங், இந்த மாதிரி எந்த பழக்கமே கிடையாதாம். ஸோ அந்த அளவுக்கு அவர் ரொம்ப செல்ஃப் டிசிப்ளினா இருப்பாராம். ஒரு பிரஸ் மீட்ல ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து Coca-Cola ஆஃபர் பண்ணியிருக்காங்க குடிக்கிறதுக்கு. பட் ஆனா ஒரு பிரஸ் மீட்ல அவ்வளோ பேர் இருக்கிறவங்க மத்தியில அவர் வந்து கொக்கோ கோலாக்கு நோ சொல்லிட்டு ட்ரிங்க் வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். ஸோ உண்மையாலுமே அந்த அளவுக்கு ஒரு செல்ஃப் டிசிப்ளினோட இருக்கிறதுனால தான் இன்னும் நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில வந்து முன்னேறி போயிட்டே இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கை வந்து நமக்கு ரொம்ப பாட நல்ல பாடமா அமைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அதனால செல்ஃப் டிசிப்ளின் நம்ம வாழ்க்கையிலும் எது நல்லது எது கெட்டது அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ கெட்டது எல்லாத்துக்கும் நோ சொல்லிடுங்க. நல்லதை வந்து நம்ம செல்ஃப் டிசிப்ளினோட ஃபாலோ பண்ணுங்க. நமக்கு சக்சஸ் கிடைச்சதுக்கு அப்புறமாவும் அந்த செல்ஃப் டிசிப்ளினை லைஃப் லாங் ஃபுல்லா மெயின்டைன் பண்ணா கண்டிப்பா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கிறது மட்டும் இல்லாம நம்மளுடைய அடுத்த ஜென்ரேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மள ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல்லா பார்ப்பாங்க. So see you in another skill for survival video. Until then, it's bye from me.